ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. சௌந்தர்யலகரி அருட் கவி இரு பொருள்களில் ஒன்று வந்து ஒரு ஆஸ்பெக்ட் வந்து அதை நாம் வந்து அந்த மகான்கள் கொடுத்த இந்த கவிதையை நாம் வந்து பாராயணம் பண்ணுற போர்ச்சே படிக்கிற போர்ச்சே நம்மளுக்கு ஒரு கடவுளுடைய ஒரு அனுகிரகம் கிடைக்கிறது. பக்தியே நம்மளுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாமல் நம்மளை அந்த உணர்ச்சிகள் இல்லாமல் சும்மா அந்த அந்த வார்த்தைகளை வந்து ஜபம் பண்ணுற மாதிரி நம்ம சொல்லிகிட்டே இருக்க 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 அர்த்தம் புரியலன்னா கூட பரவாயில்ல, இனிஷியலாக ஜபம் பண்ணுற மாதிரி ரிப்பீட்டட் மோடில் அதை சொல்ல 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 என்ன ஆகும்னா அந்த வேர்ட்ஸுக்கு இருக்கிற மந்திர சக்தியினால் கடவுளுடைய அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது இப்போ நீங்கள் பகவத் பாதாள் சங்கரருடைய சப்த விசேஷங்கள் எவ்வளவு பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து சுப்பிரமணிய புஜங்கம் சொல்லலாம். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த மந்திர சக்தி வாய்ந்த வேர்ட்ஸ் எல்லாம் அதில் போட்டிருக்கார். சௌந்தரிய லகரியில் கூட நமக்கு தெரியும், நம்மளுக்கு எல்லாருக்கும் முதல் 41 நந்தி பிடுங்கின்னு விடுறார். அது சங்கரர் பகவான் ஈஸ்வரனே கிரியேட் பண்ணினது. ஆனாலும் அடுத்த பார்ட், செகண்ட் பார்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பகவத் பாதாள் சங்கரர் பண்ணால் கூட அம்பாளுடைய ஸ்வரூப வர்ணனையை பண்ணுறதுனால அதனுடைய அந்த ஒலி சிறப்பு, ப்ரொனவுன்சியேஷன், அந்த திவ்ய சக்தி கிடச்சிடுறது, மந்திர சக்தியாக கிடச்சிடுறது. அது மாதிரி இந்த ஜபம் பண்ணுற போச்சே பலன் கிடைக்கிறது அப்படிங்கிறா. இது வந்து நிறையா பேருக்கு கிடச்சிருக்குங்கிறத ப்ரூஃபும் நம்மளுக்கு தெரிய வருது அப்படிங்கிறா. இதை வந்து ஒரு குருமுகமாக இந்த சௌந்தரிய லகரியை கற்றுக்கிற போச்சு இன்னும் நம்மளுக்கு ஒரு ஈஸியாக பகவான் கிட்டக்க நம்ம போய் ஒரு அந்த கடாட்சம் கிடைக்கிறதுக்கு ஒரு ஈஸி வழியாக இருக்குன்னு பெரியவா சொல்கிறா. அதாவது நம்ம அம்பாள் கிட்டக்க நீ ஒரு நீங்காத ஒரு நிஜ பக்தி நம்மளுக்கு தேவையாக இருக்குங்கிற ஒரு பலனை உத்தேசித்து பாராயணம் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்னா கூட நம்மளுக்கு எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு மனசில் நினச்சிண்டு நம்ம இதை ஜபம் பண்ணினோம்னா அம்பாளே நம்மளுக்கு முன்னாடி வந்துடுவா. அப்படி அம்பாள் வராவிட்டாலும் பலன் தராவிட்டாலும் நம்மளுடைய பக்தி உண்மையாக இருந்ததுன்னா எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லாமல் பண்ணினோம் அப்படின்னா அப்போ அதுக்குரிய பலன் கண்டிப்பாக அந்த மந்திர சக்தி, அந்த ஒலி, அந்த வேர்ட்ஸினுடைய ப்ரொனவுன்சியேஷனுக்கு அவ்வளவு இருக்குது அப்படிங்கிறான். ஸோ இந்த சங்கரருடைய தேவி புஜங்கம், திரிபுர சுந்தரி மானச பூஜா ஸ்தோத்திரம், சதுஷ்டி உபசார பூஜா ஸ்தோத்திரம், அன்னபூர்ணாஷ்டகம், பவானி புஜங்கம் ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பவானி புஜங்கம், மீனாட்சி மேலே, ஸ்ருங்கேரி சாரதாம்பா மேலே, இப்படி எத்தனையோ ஸ்லோகங்கள் பண்ணியிருக்கா ஆதிசங்கரர் பகவத் பாதாள். காளி ஸ்துதின்னு சொல்லிட்டுன்னு அபராதங்கள் எல்லாம் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு ஸ்துதியாக இருக்காம். ஈவன் now பெங்காலில் வந்து கிரேட் ஸ்காலர்ஸ் எல்லாம் வந்து இந்த காளி ஸ்துதியை பாராயணம் பண்ணுவா அப்படிங்கிறா. ஸோ இத்தனத்துலேயும் இந்த சௌந்தரிய லகரி டாப் மோஸ்ட்ல இருக்குது அப்படின்னா அதுதான் நம்மளை வந்து அம்பாள் கிட்டக்க கொண்டு போய் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸி வழியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பெரியவா என்ன சொல்கிறா அப்படின்னா, அவரவர்களுடைய அனுபவம், அவரவர்களுடைய பக்குவம், படிக்கிற தன்மை, பண்பு, வாழ்க்கை நிலையை பொறுத்து இந்த சௌந்தரிய லகரிக்கு இந்த மாதிரி ஒரு வசந்த நூலுக்கு வந்து நிறையா பேர் நிறைய பாஷ்யங்கள் பண்ணியிருக்கா. ஏன்னா அது தோண்ட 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 வரக்கூடிய ஒரு சுரங்கம் மாதிரி இருக்கு. நம்ம சொன்னோம் அந்த ரத்னங்கள், வைரங்கள், வைடூரியங்களா வருது அந்த வார்த்தையினுடைய அர்த்தங்கள். அப்போ அவ்வளவு பொக்கிஷமா இருக்கக்கூடிய இந்த சௌந்தரிய லகரி நம்மளுக்கு மட்டும் இல்லை, சாஸ்வதமா இந்த உலகம் இருக்கிற வரையிலும், as long as a world, மனிதர்கள்ன்ற ஒருத்தர் இருக்கிற வரையிலும் இந்த சௌந்தரிய லகரிங்கிற ஒரு கிரந்தம் வந்து பர்மனண்ட்டாக இருக்கும். 32 வயசு தான் அவருடைய லைஃப் ஸ்பேன் அப்படி இருந்தால் கூட, சூக்ஷமாக அவருடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைச்சா கூட இந்த மாதிரி ஒரு ஸ்லோகங்கள் மூலியமா, அதுவும் சர்வோப்பரியாக இருக்கக்கூடிய இந்த சௌந்தரிய லகரி மாதிரி இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை நம்ம பக்தி இருக்கோ இல்லையோ, நம்ம அந்த ஜபம் பண்ண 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 அந்த வேர்ட்ஸை அட்லீஸ்ட் பார்த்துட்டே இருக்கிற போச்சேவாது நம்மளுக்கு வந்து அம்பாளுடைய ஒரு அருள் கிடைக்குங்கிறது தான் இந்த அருள் கவி இரள் பொருள்களில்ங்கிறத இந்த சௌந்தரிய லகரிக்கு ஒரு இன்ட்ரடக்ஷனாக வந்து பெரியவா வந்து இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கா.